வேஸ்ட் ஆகிற பூல இருந்து ரொம்பவே சூப்பரான ஒரு தூபம் ரெடி பண்ணிடலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாம வெறும் பூ வச்சு மட்டுமே நம்ம இதை சூப்பரா ரெடி பண்ணிடலாம். இது பண்றதுக்கு கால் கிலோ அளவுக்கு பூ, மிக்சடா இருந்தாலும் பரவாயில்ல, தனியான பூவா இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட கொஞ்சமா துளசி, கொஞ்சமா அருகம்புல் சேர்த்துட்டு ரெண்டு நாளுக்கு நல்ல வெயில்ல காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சதும் ஒரு மிக்ஸி ஜார்ல சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தத்தையும் ஒரே இடையே சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி இந்த பவுடரோடவே பச்சை கற்பூரம், sambrani, கற்பூரம், வெண்கடுகு சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஃபுல் வீடியோ கீழே பின் பண்ற செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு கொஞ்சம் அகலமான பிளேட்டுக்கு மாத்திட்டு இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துட்டு நல்லா பெசரி விட்டுடலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமா பன்னீர் இல்ல ரோஸ் வாட்டர் தெளிச்சு புட்டு மாவு பதத்துக்கு பெசரிக்கோங்க, கரெக்டா இருக்கும். கையில எடுத்து பிடிச்சு பார்த்தா இந்த அளவுக்கு கெட்டியா வரணும். இது ஷேப் பண்றதுக்கு நான் இன்னைக்கு லேஸ் கவர் கொஞ்சம் திக்கா இருக்கிறத எடுத்திருக்கேன். பேப்பரை குட்டியா கட் பண்ணி கோன் ஷேப்க்கு மடிச்சிட்டு அதுல நம்ம ரெடி பண்ண பவுடரை கொஞ்சம் கொஞ்சமா வச்சு இன்சர்ட் பண்ணிடலாம். நல்லா டைட்டா பிரஸ் பண்ணிட்டு வெளியே எடுத்தா சூப்பரான ஷேப் கிடைச்சிரும். இதே போல ரெடி பண்ணிட்டு ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துக்கலாம். வெயில காய வச்சுக்கோங்க, அப்பதான் சீக்கிரமா காஞ்சி வரும். அளவுகள் எல்லாமே தெளிவா ஃபுல் வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிருங்க. சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.